வங்கதேசத்தில் இந்து கோவிலை JCB வாகனம் மூலம் இடித்து அகற்றியதை கண்டித்து போராட்டம் நடைபெற்று வருகிறது.
মেন যে মঠ মন্দির সেটা ভেঙে দেওয়া হচ্ছে,
வங்கதேச இடைக்கால பிரதமர் முகமது யூனுஸ் உத்தரவின் பேரில் டாக்காவில் உள்ள துர்கா தேவி கோவில் இடிக்கப்பட்டுள்ளதாக தற்போது அண்மை செய்தியானது வெளியாகியுள்ளது.
সব ভেঙে দেওয়া হয়েছে।
இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் கவியரசன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் கவியரசன், விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் திவ்யா. வங்கதேச தலைநகர் டாக்காவில துர்கா கோவில் இடிக்கப்படக்கூடிய காட்சிகளை தான் நம்ம பார்க்கிறோம் திரையில. இதற்கு கடும் கண்டனம் எழுந்திருக்கிறது. ஷேக் ஹசீனா போராட்டம் காரணமாக வங்கதேசத்திலிருந்து வெளியேறிய பிறகு முகமது யூனிஸ் தலைமையிலான இடைக்கால அரசு அங்க ஆட்சியில இருக்கிறாங்க. அவங்களுடைய ஆட்சியில சிறுபான்மையினர், குறிப்பாக இந்துக்கள் பாதிக்கப்படுவதாக ஏற்கனவே பல்வேறு தகவல்கள் வந்துகிட்டே இருக்கு. மத்திய அரசு சார்பிலையும் அது போல நடக்கக்கூடாது, நீங்க இந்துக்களுக்கு சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு பங்களாதேஷை தொடர்ந்து வலியுறுத்திட்டே வர்றாங்க.
এখন মায়ের মেন প্রতিমার মন্দিরটা ভেঙে দেওয়া হচ্ছে। এই যে
ஆனா இந்த நிலைமையில டாக்காவில துர்கா தேவி கோயில இடிச்சிருக்கிறாங்க. அதற்கு அரசு சொன்ன காரணம் அது ஆக்கிரமிப்புல இருக்கு அப்படின்னு சொல்லிதான் அதை இடிச்சிருக்கிறாங்க. சட்டவிரோத நில பயன்பாடு அப்படின்னு தான் அவங்க சொன்ன காரணம். இதற்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. வெளியுறவுத்துறையுடைய சேர்ந்த ஜெய்ஸ்வால் மிக முக்கியமான கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்கிறாரு. இது போன்ற சம்பவங்கள் வங்கதேசத்துல நடக்கிறது மிகவும் வருத்தம் அளிக்குது. இந்துக்கள் மற்றும் அவர்களோட சொத்துக்களை பாதுகாக்கிறது வங்கதேச இடைக்கால அரசோட பொறுப்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதற்கு பின்னணியாக இன்னும் 2-3 காரணங்கள் முன்வைக்கப்படுகின்றன. அதாவது 1996ல கங்கை நதிநீர் ஒப்பந்தம் வங்கதேசத்துக்கும் இந்தியாவுக்கும் போடப்பட்டது. அந்த ஒப்பந்தம் 2026ல காலாவதி ஆகுது. அதை பற்றி பேசுவதற்கு இந்தியா தயாராக இருப்பதாகவும் ஜெய்ஸ்வால் சொல்லியிருக்கிறாரு. அதே போல வங்கதேசத்தோட துறைமுகங்கள் வழியாக சில ஏற்றுமதிகளுக்கு இந்தியா கட்டுப்பாடு விதிச்சிருக்கிறாங்க. அது பத்தியும் நம்ம பேசலாம். ஆனா அதற்காக வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் மீது தாக்குதல் நடத்தப்படுவதையோ அல்லது அவர்களுடைய சொத்துக்கள் சேதப்படுத்தப்படுவதையோ அனுமதிக்க முடியாது அப்படின்னு மத்திய அரசு பங்களாதேஷ் அரசாங்கத்துக்கு மிக கடுமையான கண்டனத்தையும் அறிவுறுத்தலையும் பதிவு பண்ணியிருக்காங்க திவ்யா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி கவியரசன்.
এখন মায়ের মেন প্রতিমার মন্দিরটা ভেঙে দেওয়া হচ্ছে। এই যে খিলক্ষেত সার্বজনীন দুর্গা মন্দির, ভিতরে মায়ের কালী প্রতিমা, সম্পূর্ণ গেট ভেঙে দেওয়া হয়েছে। মেন যে মঠ মন্দির সেটা ভেঙে দেওয়া হচ্ছে।
সম্পূর্ণ ভেঙে দেওয়া হচ্ছে মায়ের মন্দির, মায়ের সব ভেঙে দেওয়া হয়েছে, মায়ের প্রতিমা ভেঙে দেওয়া হয়েছে।